புதிய தலைமுறையை இறுகப் பற்றிக் கொண்டு உறுதியோடு பள்ளிக் கல்வியில் வெற்றி பெறும் இந்த இளைய தலைமுறையினருக்கு அறக்கட்டளையின் விழுதுகள் எனும் கட்டணமில்லா உயர்கல்வி வாய்ப்புத் திட்டமும் SRM குழும கல்வி நிறுவனங்களில் காத்திருக்கிறது. அங்கிருந்து ஆகச்சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளும் உறுதி செய்யப்படுகின்றன. மொத்தத்தில் மலரத் துடிக்கும் மொட்டுகளின் வாழ்வில் மணம் வீசுகிறது, மானுடம் மலர்கிறது.
மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில் இன்று செயல்பட்டு வருவது நம்முடைய puthiyathalaimurai அறக்கட்டளை. நல்லொழுக்கமும் கல்வியில் சமத்தன்மையும் நம்முடைய கல்வி மையங்களின் இரு கண்கள். இங்கே படிக்கும் பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகள் மட்டுமல்ல, அவர்கள் நம் பிள்ளைகள். இவர்களுடைய சிறப்பான எதிர்காலம் நம் கண்முன்னே தெரிகிறது. இந்த மையங்களின் எண்ணிக்கை பெருக உங்களையும் அழைக்கிறோம். வாருங்கள், இணைந்து சேவையாற்றலாம்.
இச்சமூக பணியில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.